உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேரை வேறு எதுவும் இல்லைங்க. அதாவது punia இந்த மல்யுத்த வீரர், அதுக்கப்புறம் விஜேந்தர் சிங், ரெண்டு பேரும் தான் வாங்கின பத்மஶ்ரீ விருதை வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு, ஏன், எதனா ஒன்றும் இல்லைங்க. பூஜன் சரண் சிங்னு சொல்லிக்கிட்டு ஒருவர் இருந்தார், இந்தியாவோட ரெஸ்லிங்குடைய அமைப்புடைய தலைவர் சொல்லுவாங்க. அவரை வந்து இது பண்ணிட்டாங்க. ஒரு அதாவது செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் வந்து பெண் வீரர்களுக்கு கொடுத்துருக்காரு. இதை எதிர்த்துன்னு பார்த்துப்பா ரொம்ப நாளாக போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு எந்த விதமான நம்ம மத்திய ஒன்றிய அரசும் வந்து செவி சாய்க்கவில்லை. அவர் மீது நிரூபிக்கப்பட்ட தவறான குற்றச்சாட்டுன்னு போய் சொல்லி மழுப்பிட்டாங்க. அந்த வீரர்கள் பரிசுகளை வாங்கிய பொழுது அவர்களுக்கு இவங்க வெற்றியை வந்து தன் கட்சி வெற்றியாக கொண்டாடியவர்கள் எங்களை வந்து இது பண்ணுறாங்க, அவர் மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்கல. யாருன்னா பாஜகவோட எம்பியாக இருக்கக்கூடிய பியூஜன் சிங்குன்ற ஒருத்தர், அவர் வந்து ரெஸ்டலிங்கில் இருக்கனால உத்தரப்பிரதேசோட ஒரு எம்பியாக வந்து வந்தவர். க அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல. அது போராட்டம் பெரிய வீரியமானதை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாலிக்னு சாக்ஷி மாலிக்னு ஒரு வீராங்கனை, அவங்க பெரிய போராட்டம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க போராட்டத்து விளைவாக அவரை வந்து அந்த ரெஸ்லிங்குடைய பொறுப்புலேருந்து இன்னொருத்தரை போட்டாங்க. அவரும் இவர் சொந்தக்காரன் தான், அவர் பேர் சஞ்சய் சிங்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்த விளைவு தான் என்ன இது, என்ன இப்போ இவர் தான் இவருக்கு சொந்தக்காரங்களே போட்டிருக்கீங்களே, இது தவறு, இதை நீங்கள் ஒரு பேத்தணும், இவரை வந்து இவர் மறுபடியும் எங்களுக்கு நீதி கிடைக்கல, எங்கள் நீதி அழிஞ்சு போச்சுன்னாங்க. இந்த வீரர்கள் தான் வாங்கின ஒலிம்பிக் பதக்கங்களை கங்கை நதியை வீச போனவங்க தான் இவங்க. அதுக்கப்புறம் மரம் மாறி வந்துட்டாங்க. ஆனால் இப்பொழுது இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்மஶ்ரீ விருதை திருப்பி வந்து இதுக்கே கொடுக்குறாங்க. இந்த punia, அதுக்கப்புறம் இன்னொரு வீராங்கனான விஜேந்தர் சிங் மல்யுத்த வீராங்கனைக்கு நீதி கிடைக்கலன்ற ஒரே காரணத்துக்காக தான் வாங்கின பதக்கங்களை பத்மஶ்ரீ விருதை பிரதமரோட வீட்டு வாசலில் வந்து வச்சுட்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு வருத்தத்தக்க நிகழ்வாக தான் இருக்குது. இதுக்கு வந்து என்னன்னா, எந்த ஒரு விளையாட்டு அமைப்பும் சப்போர்ட் பண்ணலை. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து என்ன வேலை வேணாலும் கிடைக்கும், என்ன இது வேணாலும் கிடைக்கும். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தோன்னா பல பாலியல் ரீதியான பல துன்பங்களை வந்து ஈடுபடுறது வந்து அதிகரிச்சு தான் இருக்குது. இதுக்கு நீதி கிடைக்கல, ஒன்றும் கிடைக்காது. இந்தியாவில் ஏன் ஸ்போர்ட்ஸில் பின்தங்கியிருக்கு, ஏன் ஒலிம்பிக்கில் மெடல் வாங்காமல் இருக்குது, இதுதான் காரணம். ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்குது. அதை மீறியான வாங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்போர்ட்ஸ் விளையாட போய் ஜெயிக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட பள்ளியாக இருக்கும், ஒரு அரசியல் சார்ந்த ஒரு சாயல் பூசப்பட்ட பள்ளியாக இருக்கும். சென்னையில் இருக்க ஒரு முக்கால்வாசி கல்லூரிகளில் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து யாருமே ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் போனதாக எனக்கு தெரிஞ்சு நான் பெரிய ஆளாக வந்தது எல்லாம் தனியார் பள்ளியில் இருக்குது. அதே மாதிரி பொலிட்டிக்கல், அதே மாதிரி ஒரு இதுதான் நம்ம இந்திய நாட்டிலும் இருக்குன்ற எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பெண் வீராங்கனைகளை வந்து ஒரு வீராங்கனையாக பார்க்காம ஒரு பாலியல் ஒரு போதை மாத்திரையாக தான் இன்றைய ஆண் சமூகம் பார்க்குன்னா நம்ம வெக்க தலைகுனிவான ஒரு விஷயம். இதுதான் உண்மை. இதை வந்து நம்ம எப்படி இது பண்ண போகிறோம்னு தெரியல. வீராங்கனைகளுடைய இந்த செயல் இந்திய லெவலில் ஒரு கண்ணீர் சிந்த வச்சுட்டு இருக்குன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இதை வந்து பிரதமர் இதை பற்றி எதுவும் வாயை திறக்கல, வாயும் திறக்க மாட்டார், எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ வீராங்கனைக்கு நம்ம பல உலகம் விளையாட்டுத்துறைலாம் இருக்கும், கிரிக்கெட் பிளேயர்ஸ், அதுக்கப்புறம் ஹாக்கி பிளேயர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு தான் என்னுடைய இதுவாக சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.